மாதிரி நோய்கள் அப்படின்னா இன்றைக்கி பலவாறு சொல்லலாம். அந்த நோய்களை வந்து பார்த்திங்கன்னா 4448 வியாதிகள் இருக்குது. இந்த மாதிரி என்ன எடுக்கிறோமோ சாப்பாடு எல்லாமே எடுத்தோன்னா என்ன ஆகணும்? இன்புட் போட்டால் அவுட்புட் வந்தாகணும் இல்லைங்களா? நம்ம என்ன சாப்பிட்றோமோ அது எனர்ஜியாக மாறுதா? எத்தனை பேர் நம்ம அதை வாதம், பித்தம், கபம், ஸ்லேத்துமம், இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே நம்ம உடம்பு நேர்கோட்டில் இருந்துச்சு அப்படின்னா யோகம் சேனல் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு நல்ல விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயத்தை நம்ம பாசிட்டிவாக போனோம்னா அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவோம், நெகட்டிவாக போனோம்னா அந்த வார்த்தையை இன்றைக்கி பயன்படுத்துவோம். இருந்தாலும் நம்ம நெகட்டிவை சொல்லி தான் பாசிட்டிவ் கொண்டு வர முடியும். அப்படின்னால உங்களுக்கு நோய் அப்படிங்கிற விஷயம் அப்படிங்கிறது, நோய் அப்படிங்கிற விஷயம் என்ன? டிசீஸ், இங்கிலீஷில் சொன்னால் டிசீஸ் அப்படிம்போம். டிசீஸ்னால் நமக்கு வந்து எளிமையாக நம்ம வந்து உள்ளே சர்க்குலேட் ஆகிறது தடை பண்ணுறது தான் டிசீஸ். ஈஸ்னால் ஈஸி. நம்ம உடம்புக்குள்ளே எதாக இருந்தாலும் உள்ளே போனோம்னா சரியானபடி இல்லாத இடத்துக்கு சரியாக போய் நம்ம வெளியில் வர்றது. நம்ம உதாரணத்துக்கு நம்ம டீ, காஃபி, வாட்டர் இந்த மாதிரி என்ன எடுக்கிறோமோ சாப்பாடு எல்லாமே எடுத்தோன்னா என்ன ஆகணும்? இன்புட் போட்டால் அவுட்புட் வந்தாகணும் இல்லைங்களா? சாப்பிட்றோன்னா நாளைக்கு காலையில் வெளியில் வந்தாகணும், யூரின் பாஸ் ஆகணும், எல்லாமே கிளியராக இருக்கணும். ரூட் கிளியராக இருந்ததுன்னா நமக்கு வந்து ஹெல்த் நல்லாயிருக்கும். இந்த டிசீஸ் அப்படிங்கிற நோய்ங்கிற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். இந்த நோய் அப்படிங்கிறது தமிழில் நோய், ஆனால் இங்கிலீஷில் பாருங்கள் டிசீஸ்னு அழகாக கொண்டு வராங்க. டிஸ்ஈஸ்னாவே நெகட்டிவ் தான். ஈஸ் அப்படின்னா எளிமை, டிசீஸ்னால் தடை, இந்த எளிமையாக போகிறதுக்கு தடை. ஈஸ்ட் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல என்னென்ன விஷயங்கள் சரியாக ப்ராப்பராக ப்ராசஸிங்கில் இன்றைக்கி நடக்குது அப்படின்னா நம்ம என்ன சாப்பிட்றோமோ அது எனர்ஜியாக மாறுதா? எத்தனை பேர் நம்ம அதை உணர்ந்து சாப்பிட்றோம், சக்தியாக மாறுது அப்படிங்கிறது எத்தனை பேர்த்துக்கு தெரியும் கூட தெரியல. ஏதோ சாப்பிட்றோம், நம்ம சாப்பிட்ணும் கடமை, வயிற்றை ஃபில் பண்ணுறோம், காலையில் ஆனால் அது நடக்குது, இல்லைன்னா அடுத்த நாள் நடக்குது. இப்படி பார்த்துக்கு பார்த்தோன்னா பரவர பரன்னு வேகமாக இந்த உலகத்தில் எதையுமே யோசிக்காமல் போயிட்டுருக்கு. ஒரு வேகமாக போயிட்டுருக்க செயல் தான் இன்றைக்கி இருக்கிற நடக்குது. இன்றைக்கி சாப்பிட்ற முறை கூட நமக்கு சரியானபடி பொறுமையாக சாப்பிட்றதில்ல. என்ன உணவு சாப்பிட்டாலும் தப்பு இல்லை, அந்த உணவை வந்து நம்ம எப்படி சக்தியாக மாற்றுறங்கிறது. இப்போ நார்மலாக நம்ம ரைஸ் கூட சாப்பிடலாம், அதை மென்று பொறுமையாக சாப்பிட்ணும். எத்தனை பேர் இன்றைக்கி சாப்பிட முடியுது, எத்தனை பேர் சாப்பிட்டுட்ருக்கான்னு பார்த்தீங்கன்னா கேள்விக்குறி தான். தண்ணி சரியாக குடிக்கிறோமா அப்படின்னா அதுவும் கேள்விக்குறி தான். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் சரியாக பண்ணாவே நம்ம உடம்புல பிரச்சனை கிடையாது. இதுக்காக ஸ்பெஷலாக பெருசாக ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு கூட யோசிக்க தேவையில்லை. ஹெல்த்தியான ஃபுட் நிறைய இருக்குது. அது ஹெல்த்தியான ஃபுட்லேருந்து தான் நம்ம அன்ஹெல்த்தி ஃபுட்டுக்கு இன்றைக்கி வந்தாச்சு. இருந்தாலும் அதை கூட நம்ம ஹெல்த்தியாக ஆக்கிறதுக்கு வச்சுக்கலைன்னா அப்புறம் நம்ம நோய்ங்கிற விஷயத்தை சந்திச்சாகணும். நோய் ஏன் வருது நம்ம உடம்புல? நோய்னா என்ன பிரச்சனை? நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா கழிவுகளின் தேக்கம் நோய் அப்படின்ட்டு ஒரு சொல்லுவாங்க. அப்புறம் முதல்ல செல்கள், அந்த செல்களுடைய டியூரேஷன், காலம் சரியாக இல்லைன்னா, அதனுடைய வளர்ச்சி காலம் சரியாக இல்லைன்னா நோய். செல்களுடைய காலம் 120 நாள், 120 டேஸ். அது சரியாக ஒவ்வொரு செல்களும் வந்து 120 டேஸ் வந்ததுக்கப்புறம் ரிப்பீட்டாக வெளியில் போகிறது, உள்ளே போகிறது, நடக்கிறது கரெக்டாக அந்த செல்கள் வெளியில் போகணும். 120 நாள் ஒரு செல்லுக்கு காலம். அடுத்தது போயிட்டே இருக்கணும். டெத் செல்ஸ், அடுத்து டெத் செல்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல தேங்கக்கூடாது. டெத் செல்ஸ் நோய். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி நோய்கள் அப்படின்னா இன்றைக்கி பலவாறு சொல்லலாம். அந்த நோய்களை வந்து பார்த்திங்கன்னா 4448 வியாதிகள் இருக்குது அப்படின்னுட்டு இன்றைக்கி லிஸ்ட்டு கிடச்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஆர்கன்ஸுக்கும் பல நோய்கள். இப்போ கண்ணுக்கு எடுத்தால் அது புரை அப்படின்ட்டு சொல்லிகிட்டே போகலாம். கண்ணில் வெளியில் ஏதாவது கோளாறு, இந்த மாதிரி பல 10 நோய், ஒரு ஆர்கன்ஸ் எடுத்தால் 10 நோய் 20 நோய் அப்படின்ட்டு உருவாயிடுச்சு. இப்போ இந்த நோய்கள் எல்லாம் சரியாக இருக்கணும்னா நம்ம உடம்பு எப்படி இருக்கணும்? வாதம், பித்தம், கபம், ஸ்லேத்துமம், இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே நம்ம உடம்பு நேர்கோட்டில் இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி எல்லா நோய்களுக்கும் தீர்வு இருக்குது. அது ஆட்டோமேட்டிக்காக உடம்பை சரி பண்ணி கொடுத்துரும். உடம்பு வந்து நோயை உருவாக்குதா இல்லை நோயை நம்ம உருவாக்குறோமான கேள்வி கேட்டால் நம்ம தான் நோயை நம்ம உருவாக்குறதுக்கு நம்ம தான் வழிகாட்டியாக இருக்கும். ஆனால் நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு நல்ல டாக்டர், சிறப்பான மருத்துவர் இருக்கார். எத்தனை பேருக்கு தெரியும்? நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிற விஷயந்தான். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி சரியாக இருந்துச்சுன்னா எந்த நோயும் தாக்க முடியாது. அப்போ நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம சரியாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இந்த உணவு முறையை சரிப்படுத்தணும். சரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கணும். பயிற்சிகள், உடம்புக்கு தேவையான பயிற்சிகள் இருக்கணும், ஆக்டிவிட்டீஸ். இன்றைக்கி வந்து எத்தனை பேர் வேலை செய்கிறோம் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி லேடிஸ் ஜென்ஸ்னு கணக்கு பார்த்தா இன்றைக்கி வேலையே வேலைப்பாடே குறைஞ்சிச்சு. வீட்லேயே வந்து நம்ம உடல் உழைப்பு இல்லை, வெளியிலையும் உழைப்பு இல்லை. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட உழைப்பு குறைஞ்சிச்சு. அது இல்லாமல் இன்றைக்கி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சோம்பேறி ஆக்கிடுச்சு. அது ஒரு காரணம். அதை விட நம்ம அதுக்கு பயிற்சிகள்லாம் அது கூடுதலாக வச்சுக்கிட்டோன்னா அவங்க சரியாக இருக்கும். எல்லாம் முறையாக வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ நோய்கள்னு எடுத்துக்கிட்டால் படிப்படியாக நோய்கள், சாதாரண மேஜர் பெரிய பெரிய வியாதிகள் இன்றைக்கி வந்தாச்சு. பெரிய பெரிய வியாதி சாதாரணமாக வந்தாச்சு. இன்றைக்கி டயாலிசிஸ் அப்படிங்கிறது முதல்ல ஒரு இடத்துல சென்டர் இருந்தது. இன்றைக்கி எல்லா சிட்டிலையும் நகரத்துலேயும் டயாலிசிஸ் சென்டர் இருக்குது. கிட்னியை வந்து சரியானபடி மெயின்டைன் பண்ண முடியல, இதயத்தை மெயின்டைன் பண்ண முடியல, சர்க்கரையை மெயின்டைன் பண்ண முடியல. எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் மட்டுமே தான் இருக்குது ஒழிய அதுக்கு தீர்வுகள் சரியாக இல்லை. அதுக்கு நம்ம அடிப்படையாக அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகளை சரி பண்ணிவிட்டு நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டு எங்கெங்கே யார் மூலமாக கிடைச்சாலும் சரி நல்ல தகவல்களை நம்ம வாங்கிட்டு அது மாதிரி உணவு முறையை பின்பற்றினாவே பாதி விஷயத்தை கிளியர் பண்ணிடலாம். இல்லை நமக்கு இன்றைக்கி வேகமாக ஓடிக்கிட்டு நம்ம சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்தோடு போனோம்னா நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் தான் போய் பார்க்கிங் பண்ணணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு தேவையானதை அவங்க எடுத்துக்குவாங்க. நமக்கு ஹெல்த்தும் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக இருக்காது. அதான் உண்மை. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு முறைகள், வாழ்க்கை முறை, சாப்பிடுகிற முறை, இது எல்லாத்தையுமே நம்ம ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண முடியும் இல்லைங்களா? அதுக்கு இயற்கையான உணவு முறை, பழங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். நம்ம ஜீரணம், எது ஜீரண சக்தி அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஜீரணிக்கப்பட்ட உணவு பழங்கள். அந்த பழங்கள்லாம் நம்ம அதிகமாக உட்கொண்டோம்னா நோய்களை தவிர்த்தரலாம். இந்த மாதிரி அடுத்தது உணவுகளை நம்ம எப்படி நல்லா பொறுமையாக மென்று தின்னு நொறுங்க தின்னு வந்தால் நீண்ட ஆயுள் அப்படிம்பாங்க. தண்ணியை நம்ம குடிக்கக்கூடாது, சாப்பிடணும். தண்ணி எப்படி சாப்பிட்ணும், ஒரு நாளைக்கு எவ்வளோ தண்ணி சாப்பிட்ணும்? தண்ணி ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோவுக்கு 1 லிட்டர். நம்ம பாடியில் ஒரு ரேஸ் இருக்குது. 20 கிலோ இருந்ததுன்னா 1 லிட்டர் நீங்கள் தண்ணி குடிக்கணும் ஒரு நாளைக்கு. அவ்வளோ தண்ணி நீங்கள் பருகிறீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம். தண்ணி எப்பப்போ சாப்பிட்றோம்? தண்ணி சாப்பிடும்போது சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம், ஒரு 40 மினிட்ஸ் கழித்து தான் அந்த தண்ணி சாப்பிட்ணும். அப்படி சாப்பிடும்போது என்னதான் அதுலேயும் ஆரோக்கியத்துக்கு குறைபாடு. அந்த மாதிரி பார்த்து பார்த்து நீங்கள் கவனித்து வந்தீங்கன்னா பேசிக்கலாக நம்ம சாப்பிட்ற முறையிலையும் உணவு முறையிலையுமே மேக்ஸிமம் சரி பண்ண முடியும். அதையும் மேற்கொண்டு இன்றைக்கி இயற்கையான முறையில் எல்லா நோய்களுக்கும் தீர்வு இருக்குது. நம்ம வந்து தேவையில்லாமல் ஆங்கில மருந்துகள் இல்லை தேவையில்லாத யாராவது தகவல் கொடுத்து அந்த மாதிரி தேவையில்லாத உணவுகளை போட்டால் இன்னும் நோய்கள் பெருசாகும். நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது, அதில் நோய்கள் பெருசாகும். இயற்கையான முறையில் நல்ல முறையில் எல்லாத்துக்குமே தீர்வு இருக்குது. மேற்கொண்டு உங்களுக்கு அந்த முறையிலையும் தீர்வு வேணும்னா எங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு நோய்களையும் சரி பண்ண முடியும். உணவு முறையும் எப்படி எல்லாத்துக்கும் வழிமுறைகள், ஐடியா, தகவல் உங்களுக்கு வந்து ஹெல்ப் உதவி செய்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். மேற்கொண்டு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும். நன்றி.